நான் பன்னெண்டு காலமாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை அமைச்சு இந்த கடைசி சுவிட்ச் ஆஃப் பண்ணோம் ஆ பல காலமாக என்னோடய முதல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசை அமைச்சிருக்கேன் என் படல்களை பயன்படுத்தியிருக்கேன் செம்மலத்தா பாடியிருக்காங்க கூட டிஎச் ராகவேந்தர் மருதி வாணி வாணிசேராம் மற்றும் சந்திரபோஷ் பல பேர் பாட வச்சிருக்கேன் அப்புறம் நிறைய ஆல்பங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை டிப்டாப் தமிழான்னு நினைக்கிறேன் தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேச இருந்துச்சு தம்பி அதனால டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொன்ன வகையில் அங்கிள் நான் அங்கிள் தொந்தரவு பண்ணுறீங்களே அங்கிள் பரவாயில்ல தான் பண்ணிக்கலையே அவர் வெளிச்சியம் தெரியனால அவர் வெளிச்சியம் போட்டுட்டே இருக்கார் மக்கள் மேல டிப் ஆஃப் ஒரு தம்பி ஒரு தமிழை அப்போ கேவலமா ஏதோ ஒரு அசைப்படுத்தி சாதாரணமா ஏதோ பேசுனது அதனால கோவப்பட்டு நான் டிப் ஆஃப் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன் மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ் சூடிக்க விருப்பம் இல்லை அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாட்டா உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்கள அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மன வேதனையாக இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்துபட்டுவிட்ட மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பியா விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டே இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்ச மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பாக சொந்த ஒரு கரூர் பல்லப்பட்டின்னா விளந்தவோம் எங்கள் வீடு இன்னமும் பல்லப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பா அந்த சாக அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடித்து செத்துருப்பாங்கங்கிற யோசிச்சு பாருங்க நம்ம நாட்டில இப்படி எல்லாம் நடக்குதுன்னு எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு வேறு எனக்கு ஒன்றும் சொல்றது இல்லை நீங்க ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா கேளுங்க சரி இந்த கரூர் சம்பவத்துல வந்து நா நாற்பத்தி ஓரு பேர் படியா இருக்காங்க நாற்பத்தி ஏழு பேர் ஆயிட்டாங்களா இதை வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்றாங்க இதே மாதிரி என்ன அரசியல் ஆக்குறது உண்மை தானே ஒரு விஜயத்தமிழ் நான் வாழ்த்தோனே வெற்றி விளையாறால லீவர் வெற்றி விளையால்ல த ஒன்லி ஒன்டர்னேட்டிவ் நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எதிர கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு கலந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குற காணொலியில் இங்கே நாங்கள் என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது இந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க

நீங்கள் சொல்கிற உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை வேலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது இந்த பாடல்களில் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவர்கள் வரணும் எழுதிய மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா அந்த ஏழையவர்களை குளிக்குள்ள தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து தான் நான் தான் காப்பாற்றுறேன் ஓடி டாப்பில் இந்த மாதிரி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறதே மக்கள் பார்த்துட்ருக்காங்க I support to unconditional support to Vijay. You keep going on, you keep on working, the rest rest of the things people will decide. Banga. Okay. We'll okay. we'll know. Okay. என்ன மடத்தான் பேசிட்டு இருக்கீங்க தம்பி நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல என்ன பண்றது ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல நான் என்ன பண்றது

அடிக்கி நாள் போலீஸ் வைக்கலாம் இங்க புள்ளை மாலைமே அடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை கேலி பண்ணி போட்டு குளிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதுல தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆளுறவங்க நீங்களும் நான்கு ஆமத்து வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் பிரிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கண்கெட்டு வித்த

தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்க நாங்க ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குளிச்சு ஓடி போய் ஆளுநரோட ஜீப் என்ன போட்டு வச்சேன் கலெக்டர் ஜீப் அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்டு விட்டு மைக்க பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்க இருந்து வந்தாலும் என்னன்னு தெரியல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் அந்த அளவு என்ன ஆணையம் போட்டு குளிக்கல மூடி சமத்து ஜனகனை பாடிப்பாங்க இது அரசியலா

அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் இருபது பேர் அப்படித்தான் கொடுக்கணும் அவன் அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்குலாம் வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சேராயம் நூறுரூவா எண்ணூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு போட்டோ வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க இதுதான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியவில்லைதா அப்படியே முடிச்சுக்கலாம் அனுப்புறீங்க நல்லா பழம் தண்ணி வச்சுட்டு ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே

புதிய கட்சி என்ன மாதிரி அதுக்கு பருப்பெடுக்க சரியா நாளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ஓடுகளை இல்ல இருந்து அடியாங்க சொல்றீங்களா மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க அவர் அவரு பாதுகாப்பு ரயிலா இல்லையா அவள் நோக்கித்தானே இது நடந்திருக்குது புதுசாக ஒரு சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பயன்புரியதானே நின்னு சொன்னாலி இந்த மாதிரி சொந்த மக்களை சொல்ற

அவ்வளவு மாதிரி கொடூரமான கும்பல் தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வெண்டயம் வச்சு பாதுகாப்புல போய் சோறு அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்ல நானூறு பேச்சாளன் மேல கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணு தெரிய செருப்பு வீசினான் தள்ளி வீசுறான் கெட்ட வாசல் திட்டான்

இப்படி எல்லாம் ஆயிடுச்சுங்களா எல்லா நாளும் அவங்க அங்க நடக்குதுங்க இந்த அடுத்த நிம்சேனால வர முடியல அடுத்த நிமிஷம் வந்தா நான் முடியுமா நம்மால நிப்பீங்களா இது பெரிய பக்கா பிளானிங் அடுத்த ஊடி டக கேக்குறாங்க 66 சதவீதத்துக்கு தெள்ளற வந்துறல நாளைக்கு அங்க போய் நின்னு என்ன

என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றாங்க வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போறீங்க சாப்பிடுவீங்க இப்ப எப்படி வருது யார் பாதுகாப்பு நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லதே வணக்கம் ஏதாவது கேக்குறீங்க தெரியல நன்றி வாழ்க்கை வளர்ந்த தப்பு செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் ரத்தத்துல தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு எப்ப நடக்குமோ அது நடக்கும் அத பத்தி எல்லாம் கவலை இல்லை உணர்வு பெறுமோ ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சவலடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கணும் என் தவறாக கடமை நான் கண்டிக்கிறேன்

வித்தின் என் சொந்த அண்ணன் பையன் அண்ணன் மருமகன் பள்ளப்பட்டியில் சௌகத்தில் சொந்த அண்ணன் அவரோட மருமகன் ஜமால் ஜமாலோட அண்ணன் தான் சாதிக் சாதிக் பாட்சா எப்படி குழப்பம் தாங்க என்ன சொல்லியிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்பு இல்ல என் தொடர்பு இல்லாதனால ஊத்தி மூடி சாகடிச்சு பண்ணிட்டாங்க எத்தனையோ பெரிய அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு

Next! Bye! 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 Well, Bye. Thank you. Sir. Thank you.